Hi sir.
Hi. இன்னைக்கு தேங்காய் வாங்கிட்டு போகிறோம்.
எப்படி செய்யலாம் வாங்க.
எப்படி செய்யலாம் வாங்க.
பார்க்கலாம்.
பார்க்கலாம். உங்களுக்கு வேணுமா?
தரணும் சரியா? உடைக்கலாமா தேங்காவை?
ம்.
நகருங்க. என்ன கொஞ்சம் தூரம். இங்க வா, அம்மா கிட்ட வா. தண்ணி தரேன். ரெடியா? குடிக்கிறியா?
ம். சரி. நான்
குடிச்சிருங்க, குடிச்சிட்டு தாங்க. நல்லா இருக்கா?
ம்.
நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேட்டை தான். இன்னைக்கு நம்ம தேங்காய் பர்பி செய்ய போகிறோம்.
என்ன செய்ய போறீங்க?
இன்னைக்கு நம்ம தேங்காய் பர்பி செய்ய போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நல்லா பிடிச்சி இழுங்க. வேகமா வேகமா இழு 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 இழு. வரலையா? கேட்ட அம்மா இழுக்கிறேன். பாருங்க, நீங்க தான் பிக்கவே இல்லையே.
இது லைட்டா பிக்கலாமா?
குடிங்க, கீழே ஊத்தாம குடிங்க. குடிங்க, கீழே ஊத்தாம குடிங்க.
நம்ம வீட்டுக்கு.
தண்ணி நிறுத்திட்டு எடுத்து வைங்க.
இது கழுவல.
தண்ணியெல்லாம் நிறுத்திட்டு எவ்வளோ பொறுப்பாக எடுத்து வைக்கிறாங்க பாருங்க இவங்க. மேடம் எல்லா வேலையும் சொன்னது எல்லாத்தையும் சூப்பராக செஞ்சாங்க. சரி ஓகே செய்யட்டும் அப்படின்னு சொல்லி நானும் இந்த வேலையை நான் அடுத்த வேலை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெல்லத்தை கட் பண்ண வந்துட்டேன். வெல்லத்தை எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு வடிகட்டியும் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் வெல்லம் பார்க்குறதுக்கு மண் இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அதனால் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டோம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. சரி கொஞ்சம் ஒரு 2 தேங்காய் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருந்தது. என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது தேங்காய் பர்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பண்ண ஆரம்பித்தோம். எங்கே சொதப்பிடுமோ அப்படின்னு தான் நினச்சி செஞ்சேன். ஆனால் சொதப்பிடுச்சுன்னு தான் நினச்சி எடுத்து வச்சுட்டேன் பாக்ஸில் போட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா நான் சரியாக தான் செஞ்சுருக்கேன். நல்லா ஆற விடணும் போல இருக்குது. அது தெரியாமல் நான் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டேன்.
இங்கே இருக்கட்டுமா நானு?
புரியல.
இங்கே இருக்கட்டுமா?
இங்க இருந்து என்ன பண்ண போறீங்க?
கால் போறேன்.
வேணாம் வேணாம், கீழே இறங்குங்க நீங்க, போதும்.
எங்க இருக்க போறேன்?
வேணாம், நீ தேங்காய் கழுவிட்டீங்களா? முடிஞ்சிச்சா? உங்களுக்கு கொடுத்த வேலை முடிஞ்சிச்சா? வாங்க கீழே போலாம். வேணாம், இப்போ அடுத்த வேலை செய்யலாம், சரியா? வாங்க.
ஆனால் டப்பாவில் போட்டு மூடி வச்சிருந்தது வந்து என் ஹஸ்பண்ட் வந்தோடனே எடுத்து கொடுத்துருந்தேன். எங்களுக்கும் டேஸ்ட் பிடிச்சிருந்தது. அவரும் சாப்பிட்டுட்டு உண்மையிலே டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குது, எடுத்து வை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கு, ஆனால் நான் பர்பி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். பர்ஃபி வரலாம் பரவாயில்ல, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, எனக்கு நிறைய வேணும், டப்பாவில் எடுத்து வை சொன்னாங்க. நானும் எடுத்து வச்சுட்டேன். யாழினி என்ன வேலை பண்ணுறாங்க பாருங்கள்.
அதெல்லாம் தூக்க முடியாதாமா? கொஞ்சமா கொஞ்சமா கையை வைக்காத, அடி வாங்க போற யாழினி நீ.
அது சாப்பிடலாம்.
கொஞ்சமா சாப்பிட்டு போ. ஆ ஓடி போயிட்டு ஓடி போற. அவ்வளவுதான் போ.
கடாயில் நெய் ஊற்றி தேங்காய் எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் நிறைய நெய் ஊற்றினா வாசனை வரும், அவங்களுக்கு பிடிக்காதுன்றதுனால 2 ஸ்பூன் மட்டும்தான் ஊற்றினேன். ஆனால் மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றினேன், அப்போ தான் வந்து பத்துச்சு, இல்லாட்டி பத்தவே இல்லை அப்படின்றதுனால 4 ஸ்பூன் நெய் ஊற்றி எல்லாத்தையுமே கிண்டி எடுத்துக்கிட்டேன். ஏலக்காய் பொடி கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இது நல்லா கொதிச்சிக்கிட்டே இருந்துச்சு. கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருக்கிற தேங்காய் எல்லாமே போட்டு அதில் கிண்டிக்கிட்டேன். கிண்டும் போது நிறைய தேங்காய் இருந்தது இல்லைங்களா, அதில் தேங்காய் பால் நான் வறுக்கும் போதே வந்து இன்னுமே வறுத்துருக்கணும் போல் இருக்குது. ஸோ தேங்காய் பால் எல்லாமே அதில் லைட்டாக இறங்கி கொஞ்சம் தண்ணியாக ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், தண்ணி இருக்கிற மாதிரியே தெரியுது. வெல்லம் கரெக்டான பதத்தில் தான் நான் எடுத்து போட்டேன். ஆனால் வந்து அந்த தேங்காய் பாலில் இருக்க தண்ணியே அதில் உருகி பாருங்கள், அடியில் ஃபுல்லாக கொஞ்சம் தண்ணி இருக்க மாதிரி இருந்தது. அதனால் என்ன பண்ணேன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடாயில் வெல்லம் ஒரு இன்னும் 1/2 கிலோ போட்டு நல்லா பாகு பதத்துக்கு அதிரசம் சுடுற அளவுக்கு நல்லாவே நான் இதை கிண்டி எடுத்துக்கிட்டேன். திரும்ப அதை எல்லாத்தையும் இது கூட மிக்ஸ் பண்ணி ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒன்றா கொட்டி கிளறிட்டேன். பாருங்கள், திரும்ப இந்த இதில் கொட்டிட்டேன் பாருங்கள். ஒன்றா கொட்டி கிளறினேன். கிளறினதுக்கப்புறமும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருந்த மாதிரி தான் தெரியுது. அதையுமே நல்லா கிண்டி நான் எடுத்துக்கிட்டேன். எந்த அளவுக்கு பாருங்கள், அடியில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்க மாதிரி, ஆனால் அதுக்கு சரியான பதம் தான் போல இருக்குது. அது தெரியாமல் நானும் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்திருக்கேன். சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்குள்ளே இவங்க கொஞ்சம் அலப்பறையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்படி பண்ண. இப்படி பண்ண. இப்படி இப்படி. எப்படி பண்ண? இல்ல.
அப்படியே அவங்க கூடயே கொஞ்சம் விளையாடி அவங்கள சமாதானப்படுத்திட்டு தட்டில் நெய் தடவி இருக்கிறத எல்லாத்தையுமே அதில் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன்.
நான் எப்படி பண்ண?
சரி, இது ஆறுன பிறகு நம்ம கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி கட் பண்ணால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆற விட்டேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி பார்த்தா வரவே இல்லை. சரி, இதுக்கும் செட் ஆகாது, வரல போல இருக்கு. டேஸ்ட் இன்னும் நல்லா தான் இருந்துச்சு. கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னா கட் பண்ணுறேன், கையோடு வருது எல்லாமே. சரின்னு சொல்லி என்ன பண்ணுறதுன்னு யோசித்து கொஞ்சமாக வீட்டில் இருந்து இவ்வளோ தண்ணியும் வச்சு நம்ம வேஸ்ட் ஆக்கிட்டோமோன்னு நினச்சிட்டு அப்புறமா வீட்டில் இருந்த வெள்ளரி விதை, பம்கின் சீட்ஸு, உடச்ச கடலை எல்லாத்தையுமே போட்டு அரைச்சி இந்த மாதிரி தூவி விட்டு வச்சு பார்த்தேன். அப்பயும் கட் பண்ணால் அப்பயும் வரவே இல்லை. ரொம்ப இதுவும் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி பார்த்தேன். ஆனால் இன்னுமே ஆறணும், இது ரொம்ப நேரம் ஆகணும், அப்போ தான் செட் ஆகுன்றது எனக்கு தெரியல. அவசர அவசரமாக நானும் எல்லாத்தையும் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். செட் ஆகாது, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டப்பா ஃபுல்லாக உருண்டை பிடிச்சேன். சின்ன டப்பாவில் ஒரு 10 உருண்டை இருக்கும். அப்புறமா உருண்டை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ்குள்ளே எடுத்து போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப நேரமாக இதிலே வேலை செஞ்சுட்டு இருக்கவே சரி கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சது. எடுத்து வச்சிடலாமே, பொறுமையாக பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அது நல்லா குழ குழன்னு தான் இருந்துச்சு, என் கையில் ஒட்டிக்கிட்டே வேறு இருந்தது. அதனால் எடுத்து வச்சுட்டு நாங்களும் போய் தூங்கி எழுந்திரிச்சி வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இவ்வளோ உருண்டை பிடிச்சிருந்தேன், இவ்வளோ கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம், இதை மட்டும் ஸ்டோர் பண்ணலாம் ஸ்வீட் பாக்ஸில் இருக்கிறதுன்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தோம். ஆனால் போயிட்டு வந்து பார்த்தோன்னா சூப்பராக எல்லாமே செட் ஆகி இங்கே பாருங்கள் பர்பியே வந்துச்சு. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை கட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. கட் பண்ணி எடுத்து வச்சேன்னா சூப்பராக வந்தது எல்லாமே. இது தெரியாமல் நானும் மனசை போட்டு குழப்பிட்டு இருந்தேன், எங்கடா வேஸ்ட் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லி. Okay friend, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் பாய்.